Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எதுவும் எனக்கு புரியலன்னு சொல்லி சொன்னது. ஆமாம், இப்போ தாமரை கையில் கொத்து சாவி எல்லாம் போயிடுச்சு. சித்ரா ஒரு கொஞ்சம் பணம் கேட்டதுக்கு என்ன ஏதுன்னு 1008 கேள்வி கேட்குறேன்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. அண்ணி எப்படி நீங்கள் இருக்கும்போது இதை விட்டீங்க? என்ன பண்ணுறது, எல்லாம் நேரம் தான், என்ன பண்ண சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி இப்போ எனக்கு பணம் தேவைப்படுது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அண்ணி ஏதாவது உதவி பண்ண முடியுமா, கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, எனக்கு என்னவோ ஆனால் தமிழோட கர்ப்பத்தில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு. எனக்கு என்னவோ நீங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எதுவும் எனக்கு புரியல. இல்லை இப்போதைக்கு ஏதோ நான் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, ஆனால் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு மூலிமா நீங்கள் வீட்டுக்கு வந்து மறுபடியும் சேதுவை கல்யாணம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட அது இருக்கும்னு எனக்கு தோணுது. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் ஏதோ எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, எனக்கு அது போதும், நீ கவலைப்படாத, நான் உனக்கு அக்கௌண்ட்ல பணம் அனுப்புகிறேன், அந்த பணத்தை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தத்தில் தாமரை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி, நான் இருக்க வேண்டிய இடத்துல அந்த தமிழ் பிச்சைக்காரி உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா, இதை பார்த்துட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. விடு தாமரை, எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் பொறு, எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வரும்னு சொல்லிட்டு இப்போ வந்து தாமரையை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க சாவித்ரி. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க.